இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பைபிளில் இருந்து அறியப்படாத 10 உண்மைகள் பகுதி 9, Unknown Facts 10 from the Bible Part 9. தேவனோட கிருபையினால 8 பார்ட்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோங்க. எப்படிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னாக்கா, வேதத்துல எல்லாத்தையும் வந்து நம்ம கூர்ந்து கவனிச்சு படிக்கணும், இன்ட்ரெஸ்டாக படிக்கணுங்க. அப்போதான் வந்து நிறைய விஷயங்கள் ஆழமா நமக்கு புரியும். தேவன் அந்த விதத்துல தான் எழுதியிருக்கிறாருங்க. ஒரு கதை புஸ்தகம் மாதிரியோ ஒரு நாவல் மாதிரியோ படிச்சுட்டு போனாக்கா நம்மளுக்கு புரியாது. ஏன்னா தேவனோட ஆவியினால எழுதப்பட்ட வசனங்கள் எல்லாமே ஒன்னொன்னுமே அவ்வளோ டீட்டெயிலாக வந்து தேவன் கொடுத்துருக்கிறார். நமக்கு என்னென்ன தேவை அப்படின்றது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த வீடியோல இன்னொரு 10 விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாலமன் தேவனுக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுறாருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா ஆச்சரியப்படுற விதத்துல அது இருந்தது. காரணம், அந்த ஆலயத்தோட வடிவமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத தேவன் தான் வந்து பிளான் போட்டு கொடுக்குறாரு இல்லைங்களா. இதை வந்து நம்ம போன வீடியோல பார்த்தோங்க. அதுல முக்கியமா பார்க்கும் பொழுது வால்ஸ் கட்டுறதுக்கு அவங்க யூஸ் பண்ண வுட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிடார் வுட், கேதுரு மரங்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஃப்ளோரிங் பண்றதுக்கு அவங்க வந்து சைப்ரஸ் வுட்டை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் அவ்வளோ அழகா வந்து அது இருந்தது. இதை பத்தி நம்ம 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல பார்க்கலாம். 1 Kings chapter 6 verse 15. ஆலயத்து சுவர்களின் உட்புறத்தை தளம் தொடங்கி சுவர்களின் மேல் மச்சு மட்டும் கேதுரு பலகைகளால் மூடி. பாத்தீங்களா, ஃபுல்லு சிடார் பேனலிங்ஸ் யூஸ் பண்றாருங்க இன்டீரியர் வால்ஸ்க்கு. அதனால தான் இன்டீரியர் வால்ஸ் அவ்வளோ அழகா இருக்குது பாக்குறதுக்கு. 7 வருடங்கள் வந்து அவங்க டைம் எடுத்துக்கினாங்க. ஏன்னா எல்லா விஷயமே தேவன் அவங்களுக்கு காட்டின விதத்துல வரணுன்றதுக்காகவே பார்த்து பார்த்து எல்லாத்தையும் வந்து பண்றாருங்க. இப்படி உட்புறத்தை மரவேலையாக்கி ஆலயத்தின் தளத்தை தேவதாரி விருட்சங்களின் பலகைகளால் தலைவரிசைப்படுத்தினான். பாத்தீங்களா, ஃப்ளோரிங் ஃபுல்லாவே சைப்ரஸ் போர்ட்ஸ் வச்சு ஃப்ளோரிங் பண்றாரு இல்லைங்களா. அவ்வளோ அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஒன்னொன்னுமே பர்ஃபெக்டா இருக்குது. கார்பென்ட்ரி வேலை எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க பாருங்க, அவ்வளோ பர்ஃபெக்ஷனோட பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப என்ன பண்றாருனாக்கா ஆலயத்தை கட்டி அதை வந்து டெடிகேட் பண்றாருங்க, பிரதிஷ்டை பண்றாருங்க. பிரதிஷ்டை பண்ணும்போது மனமாற தேவனுக்கென்று அவர் பலிகளை செலுத்துறாருங்க. எவ்வளவு பலிகளை செலுத்துறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா 22,000 மாடுகள், 1,20,000 ஆடுகளை வந்து பலிகளா செலுத்துறாருங்க. ரத்தம் எப்படி போச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆறை போல ரத்தம் ஓடினது அப்படின்ட்டு வசனம் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருங்க.
எந்த அளவுக்கு பக்தி வைராக்கியம் இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 62-63. First King chapter 8 verse 62 and 63. பின்பு ராஜாவும் அவனோடு இருந்த இஸ்ரவேலர் அனைவரும் கர்த்தருடைய சந்நிதியில் பலிகளை செலுத்தினார்கள். சாலொமோன் கர்த்தருக்கு சமாதான பலியாக 22,000 ஆடுகளையும் 1,20,000 ஆடுகளையும் பலியிட்டான். இவ்விதமாய் ராஜாவும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டப்படுத்தினார்கள். பார்த்தீங்களா? 22,000 மாடுகள், 1,20,000 ஆடுகள். அப்பா, கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு பலிகளை தேவனுக்கு ஒரே நாள்ல செலுத்திருக்கிறாருனாக்கா சாதாரண விஷயம் இல்லை. மூணாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஷீபாராணி வந்து சாலமோனோட ஞானத்தை கேள்விப்பட்டு அவரை பார்க்கறதுக்காக வராங்க. ஏராளமான கேள்விகளை கேட்குறாங்க. அவரை ஞானத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாருங்க இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து கிஃப்டெல்லாம் கொடுக்குறாருங்க, நிறைய கிஃப்ட்டு. அதில் முக்கியமாக வந்து ஸ்பைசஸ் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஸ்பைசஸ் வந்து சாலமோன் ராஜாக்கு வேற யாருமே வந்து கொடுக்கலைங்களா, அவ்வளோ ஸ்பைசஸ் வந்து அவங்க கொடுக்குறாருங்க. இதை பற்றி நம்ம 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல பார்க்கலாங்க. First King chapter 10 verse 10. அவள் ராஜாவுக்கு 120 தாலந்து பொன்னையும் மிகுதியான கந்த வர்க்கங்களையும் ரத்தினங்களையும் கொடுத்தாள். சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலோமுக்கு கொடுத்த அவ்வளவு கந்த வர்க்கங்கள் பிற்பாடு ஒரு காலம் வரவில்லை. பாத்தீங்களா? இந்த ராணி கொடுத்த மாதிரி பிற்பாடு யாருமே கந்த வர்க்கங்களை சாலமோனுக்கு கொடுக்கலைங்களா. அந்த அளவுக்கு அபண்டன் தாராளமா வந்து கொடுத்துருக்கிறாருங்க. அவரோட ஞானத்தை பார்த்துட்டு அந்த அளவுக்கு அவங்களுக்கு சந்தோஷம் ஆயிடுது. அதனால தான் இவ்வளவு கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல கூட இதை பத்தி ரிப்பீட் ஆயிருக்குதுங்க. Second Chronicle chapter 9 verse 9. அவள் ராஜாவுக்கு 120 தாலந்து பொன்னையும் மிகுதியான கந்த வர்க்கங்களையும் ரத்தினங்களையும் கொடுத்தாள். சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலோமுக்கு கொடுத்த அப்படிப்பட்ட கந்தர்வகங்களைப் போல ஒரு காலம் வரவில்லை. பாத்தீங்களா? அந்த மாதிரி திருப்பி அவருக்கு அந்த மாதிரி கிஃப்டே வரலைங்களா. கந்தவர்க்கம் ஸ்பைசஸ் அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்கிறார். நாலாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சாலமோன் கிட்ட தேவன் 3 தடவை வந்து பேசுறாரு இல்லைங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு இன்ஸ்டன்ஸ் தான். ஆனா 3 தடவை தேவன் வந்து பேசுறாங்க. இதை வந்து நம்ம 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 5ல இருந்து 7 வரைக்கும் பார்க்கலாம். First King chapter 3 verse 5 to 7. கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலேயே தரிசனமாகி. இப்போ சொப்பனத்துல வந்து தேவன் சாலமோன் கிட்ட பேசுறாருங்க. என்ன வேணும்னு கேட்கும் போது அவர் ஞானத்தை கேட்கிறாரு இல்லைங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்.
ரெண்டாவது தடவை எப்பன்னு பாத்தீங்கன்னாக்கா, சாலமோன் என்ன பண்றாரு, ஆலயத்தை கட்டி முடிச்சிடுறாருங்க, அரண்மனையும் கட்டி முடிச்சிடுறாரு. அப்போ தேவன் அவர்கிட்ட வந்து பேசுறாங்க. இது 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 1ல இருந்து 3 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். First King chapter 9 verse 1 to 3. Solomon கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜ அரண்மனையும் தான் செய்ய வேண்டும் என்று விரும்பின எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின்பு கர்த்தர் கிபியோனிலே சாலமோனுக்கு தரிசனம் ஆனது போல இரண்டாம் தரம் அவனுக்கு தரிசனம் ஆனார். பாத்தீங்களா, ரெண்டாம் தரம் தரிசனம் ஆகி பேசுறாருங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய கிஃப்ட்டுங்க. இந்த உலகத்தையே படைத்த தேவன் வந்து ஒரு மனிதன்கிட்ட வந்து பேசுறாருனாக்கா எவ்வளவு பெரிய விஷயம். அதை வந்து நம்ம சாதாரணமா எடுத்துக்கவே முடியாதுங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இது. இன்னைக்கு நம்மக்கிட்ட கூட தேவன் பேசுறாரு. எப்படி பேசுறாரு? அவரோட வசனத்தின் மூலம் பேசுறாருங்க. சகோதர சகோதரி மூலியமா பேசுறாருங்க. நல்ல வசனத்தை நம்ம கிட்ட வந்து சொல்றாருங்க. நம்மளுக்கு அட்வைஸ் பண்றாரு, கவுன்சிலிங் கொடுக்குறாருங்க. அதை வந்து நம்ம அசட்டை பண்ணவே கூடாது இல்லைங்களா? ஸோ மூணாம் தடவை அடுத்து தேவன் எப்போ வந்து அவர்கிட்ட பேசுறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, முதல் 2 தடவை தேவன் அவர்கிட்ட பேசும்போது அவர் தேவனுக்கு ரொம்ப கீழ்ப்பட்டு இருந்தாருங்க. தேவனுக்கு உண்மையா இருந்தாரு, தேவனுக்கு பயந்துட்டு இருந்தாருங்க. ஆனா இப்ப அப்படி இல்லைங்க, எல்லாமே வந்து மாறிடுச்சு. அவர் ரொம்ப வெல்தி பர்சன் ஆயிட்டாருங்க. எல்லா ஆசீர்வாதங்களும் அவரோட லைஃப்ல வந்துடுச்சுங்க. அப்போ நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. இதுல நமக்கு கூட ஒரு எச்சரிப்பு இருக்குதுங்க. தேவன் நம்மளுக்கு எல்லா கம்ஃபர்ட்டும் கொடுக்கும் போது தேவனை மறக்கிற நிலைமைக்கு நம்ம போயிடக்கூடாதுங்க. விசுவாசத்தை எப்படி ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்றது முக்கியம்தாங்க. ஆனா அதே அளவுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த விசுவாசத்தோட மரண பரியந்தம் நம்ம இருக்கிறோமா, தேவனுக்கு உண்மையா இருக்கிறோமா, விசுவாசத்தோட நம்மளோட ஓட்டத்தை முடிக்கணுமா அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க சகோதர சகோதரி. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 9-11, First King chapter 11 9-11. ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலொமோனுக்கு 2 விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டு இருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இதயத்தை திருப்பி அவர் கற்பித்ததை கை கொள்ளாமல் போனபடியினால் கர்த்தர் அவன் மேல் கோபமானார். பாத்தீங்களா, தேவனுக்கு அவர் மேல என்ன வந்துச்சுங்கோ? கோபம் வந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் தேவன் அவர் மேல பிரியப்பட்டு இருந்தாருங்க. இப்போ தேவனுக்கு அவர் மேல கோபம் வந்துச்சு. நம்மளோட லைஃப் அப்படி இருக்கக்கூடாது, கோபம் வர மாதிரிங்க. ஆகையால் கர்த்தர் சாலமோனை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கைகளையும் என் கட்டளைகளையும் நீ கை கொள்ளாமல் போனபடியினால், இந்த காரியத்தை செய்யாதபடியினால் ராஜபாரத்தை உன்னிடத்தில் இருந்து பிடுங்கி அதை உன் ஊழியக்காரனுக்கு கொடுப்பேன். பாத்தீங்களா, ராஜபாரத்தை என்ன பண்றேன், பிடுங்கி உன்னோட ஊழியக்காரன்ட்டு கொடுத்துறேன்னும் போது அவருக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லைங்களா?
ஸோ எப்பவுமே தேவனுக்கு விரோதமா நம்ம போகக்கூடாதுங்க. முக்கியமா தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கும் பொழுது தேவனை வந்து மறந்துட்டு நம்ம தூரம் போகக்கூடாது. அதை வந்து இங்க நம்ம கத்துக்கலாங்க. ஐந்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எலிசா தீர்க்கதரிசி வாழ்ந்து கொண்டு இருந்த காலகட்டத்துல இஸ்ரவேலை ஆண்டு கொண்டு இருந்த ராஜாக்கு விரோதமா அசிரியா படைகள் போர் செய்ய வராரு. அதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பயம், இவ்வளோ பேர் வராங்களே, வந்தாக்கா நம்ம எப்படி ஜெயிக்க முடியும், ஈஸியா நம்மளை வந்து மேற்கொண்டுடுவாங்களே அப்படின்ட்டு. அப்போ எலிசா என்ன சொல்றாருனாக்கா, பயப்பட வேண்டாம், நம்ம கூட இருக்கிற படைகள் வந்து இவங்களோட ரொம்ப ரொம்ப வல்லமையானவங்க அப்படின்ட்டு தேவன்கிட்ட கேட்குறாருங்க. இவனோட கண்களை நீங்க தெருங்க தேவனே, அந்த சேனையை வந்து இவங்க பார்க்கட்டும் அப்படின்னும் போது ரொம்ப ஆச்சரியமான விதத்துல அந்த தேவனுடைய சேனையை வந்து பார்க்கறாருங்க இல்லைங்களா? அதை பார்த்த உடனே தைரியம் ஆகுதுங்க. அப்போ அந்த ராஜா வந்து எலிஷாவை கேட்கிறாருங்க, இப்போ அந்த போர் வீரர்கள் வந்தாங்க இல்லைங்களா, அசிரிய போர் வீரர்கள், அவங்கள வந்து நம்ம சாவடிச்சிடலாமான்னு கேட்கிறாருங்க. அப்ப எலிசா சொல்றாரு, அவங்கள சாவடிக்க வேண்டாம், அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சு அனுப்புங்க, திரும்பி நம்ம பக்கம் அவங்க வரமாட்டாங்கன்ட்டு சொல்றாருங்க. அதே மாதிரி நடக்குது. 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 20-23. அவர்கள் சமாரியாவில் வந்தபோது எலிசா, கர்த்தாவே, இவர்கள் பார்க்கும்படி இவர்கள் கண்களை திறந்தருளும் என்றான். பார்க்கும்படி கர்த்தர் அவர்கள் கண்களை திறந்தபோது, இதோ அவர்கள் சமாரியாவின் நடுவிலே இருந்தார்கள். இஸ்ரவேலின் ராஜா அவர்களை கண்டபோது எலிசாவை பார்த்து, என் தகப்பனே, நான் அவர்களை வெட்டி போடலாமா என்று கேட்டான். அதற்கு அவன், நீர் வெட்ட வேண்டாம், நீர் உம்முடைய பட்டயத்தாலும் உம்முடைய வில்லினாலும் சிறை கொண்டவர்களை வெட்டுவீரோ? இவர்கள் புசித்து குடித்து தங்கள் ஆண்டவனிடத்துக்கு போகும்படி அப்பமும் தண்ணீர்களும் அவருக்கு கொடுத்தருளும். பாத்தீங்களா, திருப்பி வந்து அவங்க ராஜா கிட்ட இவங்க போட்டோம், அவங்கள வெட்ட வேணாம், ஏன்னா இப்போ வந்து அவங்க வந்து கைதி ஆயிட்டாங்க, ஈஸியா வந்து அவங்கள நம்ம மேற்கொண்டுடலாம். ஸோ அவங்கள வெட்ட தேவையே இல்லை, சாப்பாடு குத்து அனுப்புங்க. I think world ஹிஸ்டரியிலேயே இதுதான் முதல் தடவை எதிரி நாட்டு படைகளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புன்னு நினைக்கிறேன் நான், இல்லைங்களா? தேவன் எவ்வளோ பெரிய வல்லமையான காரியத்தை இங்க செய்து காமிச்சிருக்கிறார். ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இஸ்ரவேலை வந்து ஜெஹோராம் அப்படின்ற ஒரு ராஜா ஆண்டு கொண்டு இருந்தாருங்க. அவருக்கு வந்து ஒரு வியாதி வந்துட்டு இறந்துடுறாருங்க. அவர் இறந்த பின்பு அவருக்காக யாருமே வருத்தப்படலை அப்படின்ட்டு வசனம் இருக்குதுங்க. அவருக்கு ஒரு ராஜா மரியாதை கூட கொடுத்து அடக்கம் பண்ணலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாவத்தை வந்து அவர் செய்தார். நம்ம லைஃப்ல கூட இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம மரித்த பின்பு யாருமே வந்து நம்மளுக்காக கவலைப்படாம இருக்கக்கூடாதுங்க. எல்லோருமே பாசிட்டிவா வந்து திங்க் பண்ணணும், நம்மளை பத்தி பேசணும். இவர் வந்து நல்ல மனிதன், உண்மை மட்டும் தான் பேசுவார், யாருக்கும் அந்த துரோகமும் பண்ணல, எந்த ஒரு சண்டையும் போட்டதில்லை இவரு, ரொம்ப பாசிட்டிவான பர்சன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல சாட்சி வந்து நம்ம லைஃப் இருக்கணுங்க. ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃப் வந்து நம்ம லீட் பண்ணணும். 2 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 18-20 வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. Second Chronicle chapter 21 verse 18 to 20. இவைகள் எல்லாவற்றுக்கும் பிற்பாடு கர்த்தர் அவன் குடல்களில் உண்டான தீராத நோயினால் அவனை வாதித்தார். பாத்தீங்களா, குடல்ல வந்து வியாதி வந்துச்சுங்க அவருக்கு, அது தீரவே இல்லை லாஸ்ட் வரைக்கும். அதனால்தான் அவர் வந்து மரித்து போகின்றார். அப்படி நாளுக்கு நாள் இருந்து 2 வருஷம் முடிந்த காலத்தில் அவனுக்கு உண்டான நோயினால் அவன் குடல்கள் சரிந்து கொடிய வியாதியினால் செத்து போனான். அவனுடைய பிதாக்களுக்காக கந்த வர்க்கங்களை கொளுத்தினது போல் அவனுடைய ஜனங்கள் அவனுக்காக கொளுத்தவில்லை. பாத்தீங்களா, அவங்களோட முப்பிதாக்களுக்கு கந்த வர்க்கத்தை கொளுத்தி ஒரு மரியாதையை செலுத்தினாங்க, ஆனா இவருக்கோ செலுத்தவில்லைங்க. இதுல ஒண்ணு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு பாவத்தை வந்து அவர் பண்ணியிருக்கிறாருங்க. அதனால தான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இல்லைங்களா. இந்த மாதிரி சாவெல்லாம் யாருக்கும் வரக்கூடாதுங்க ஆக்சுவலி. அவன் ராஜாவாய் இருந்தபோது 32 வயதாய் இருந்து 8 வருஷம் எருசலேமில் அரசாண்டு விரும்புவார் இல்லாமல் இருந்து போனான். பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. And departed without being desired. யாருமே வந்து அவரை விரும்பலிங்களாம். செத்த பின் ஒருத்தர் கூட விரும்பலனா எப்படிப்பட்ட மனுஷனா அவர் இருந்திருக்கணுங்க. ராஜா மரியாதை இல்லாம அவர் வந்து யூஸ்வலா ராஜாக்கள் மரித்தா தாவீதோட டூம் கிட்ட தான் வந்து அவங்கள என்ன பண்ணுவாங்க, அடக்கம் பண்ணுவாங்க. ஆனா இவருக்கும் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டே கொடுக்கலங்க, ராயல் ட்ரீட்மெண்ட்டே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பாவத்தை பண்ணியிருக்கிறாருங்க. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பாகாலோட ஆலயத்தை வந்து இஸ்ரேல் ஜனம் ஒரு காலகட்டத்துல அழிச்சிடறாருங்க. அழிச்சிட்டு அதே இடத்த என்னவா பயன்படுத்திருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா கழிப்பறையா பயன்படுத்திருக்கிறாருங்க. லெட்ரினா வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாருங்க. இதுவே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா கொஞ்ச நாட்களுக்கு பாகால கும்பிடுவாங்க, கொஞ்ச நாட்களுக்கு பின்பு Jehovah தேவனை வந்து கும்பிடுவாங்க, திருப்பி போயிட்டு பாகால கும்பிடுவாங்க. இப்படிதான் வந்து அவங்க மனசு இருந்துச்சுங்க. இந்த ஜனங்களே இந்த ஒரு காரியத்தை பண்றதுதான் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. 2 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரம் 26, 27, Second Kings chapter 10 verse 26 and 27. பாகால் கோயில் விக்கிரகங்களை வெளியே எடுத்து வந்து அவைகளை தீக்கொளுத்தி பாகாலின் சிலையை தகர்த்து பாகாலின் கோவிலை இடித்து அதை இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல மலஜலாதி இடமாக்கினார்கள். பாத்தீங்களா, நிறைய காலங்கள் அதை வந்து லெட்ரினா வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது கூட ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உசியா என்ற ஒரு ராஜா இருந்தாருங்க, இஸ்ரவேல் ஆண்ட ராஜா. இவர் வந்து மண்ணை நேசித்தார் அப்படின்ட்டு வசனம் இருக்குதுங்க. He Love the soil. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நிறைய குளங்களை வெட்டுறாரு, வேளாண் துறையில வந்து நிறைய வந்து அட்வான்ஸ்மெண்ட் பண்றாருங்க இந்த ராஜா இல்லைங்களா. இதை பத்தி வந்து நம்ம பார்க்கலாம். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 10வது வசனம். அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் அநேகம் ஆடு மாடுகளும், பாத்தீங்களா, அநேக ஆடு மாடுகள் பள்ளத்தாக்கிலையும் சரி சமபூமியிலும் நிறைய ஆடு மாடுகள் அவர் வந்து வைத்திருந்தார்.
மலைகளையும் வயல் வயலையும் பயிர்க்குடிகளும் பார்த்தீங்களா, நிறைய ஃபார்மர்ஸ் வந்து இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு கொடுத்துருக்கிறாருனாக்கா அக்ரிகல்ச்சருக்கு கொடுத்துருக்கிறாரு. யூஸ்வலாக வந்து கிங்ஸ் வந்து வார் பண்றதுல வந்து அவங்க டைமை ஃபுல்லாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க, நிறைய நேரம் அதுலேயே போயிடும் அவங்களுக்கு. ஆனால் இவரு இதை வந்து டெவலப் பண்றாருங்க, அக்ரிகல்ச்சரை வந்து டெவலப் பண்றாரு அவங்க ஊர்ல. திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தார்கள். பார்த்தீங்களா, திராட்சை தோட்டக்காரர்களும் இருந்தாங்க. அவன் வனாந்தரத்திலே கோபுரங்களை கட்டி அக்ரிகல்ச்சருக்கு என்னெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதெல்லாத்தையும் வந்து கட்டுறாருங்க, வெட்டுறாரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருனாக்கா டவர்ஸை வந்து கட்டுறாரு, சிஸ்டர்ன்ஸை வந்து வெட்டுறாருங்க. அநேக துறவுகளை வெட்டினான். அவன் வேளாண்மை பிரியனாய் இருந்தான். பார்த்தீங்களா, is a lover of soil. இவருக்கு மட்டும் தான் இந்த பேர் இருக்குதுங்க, லவர் ஆஃப் சாயில். அந்த அளவுக்கு வந்து வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருங்க. அதனால தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்க. ஒன்பதாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூதாவை உசியா என்ற ராஜா ஆண்டு கொண்டு இருந்த காலகட்டத்துல இஸ்ரவேலை வந்து இரண்டாம் யெரொபெயாம் ஆண்டு கொண்டு இருந்தாருங்க. அந்த காலத்துல இஸ்ரவேல்ல ரொம்ப பெரிய நிலநடுக்கம் ஏற்படுதுங்க. ஜியாலஜிஸ்ட் கூட வந்து இதை கன்ஃபார்ம் பண்றாருங்க. இந்த மாதிரி ஒரு நிலநடுக்கம் வேற எந்த காலகட்டத்திலையும் இஸ்ரேல் வரலைங்களா. இதை வந்து நம்ம ஆமோஸ் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல பார்க்கலாங்க. Amos chapter 1 verse 1. தெக்கோவா ஊர் மைப்பருக்குள் இருந்த ஆமோஸ் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெகோசுவாவுடைய குமாரனாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் பூமி அதிர்ச்சி உண்டாக 2 வருஷத்துக்கு முன்னே இஸ்ரவேலை குறித்து தரிசனம் கண்டு சொன்ன வார்த்தைகள். பாத்தீங்களா, பூமி அதிர்ச்சி ஆவறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆமோஸ் இந்த புஸ்தகத்தை வந்து எழுதுறாரு இல்லைங்களா. அந்த நிலநடுக்கம் வரலாற்று ரீதியில நம்ம பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சுங்க. அதனால தான் குறிப்பிட்டு அதை வந்து இங்க எழுதுறாங்க. இதை பத்தி ஜெகரியா 14ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல கூட நம்ம பார்க்கலாங்க. Zechariah chapter 14 verse 5. அப்பொழுது என் மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாய் ஓடி போவீர்கள். மலைகளின் பள்ளத்தாக்கு அட்சால் மட்டும் போகும். பாத்தீங்களா, மலைகளின் பள்ளத்தாக்கு அட்சால் மட்டும் போகும். இது எதை பத்தின வசனம் அப்படின்னாக்கா, இயேசு Christ வின் இரண்டாம் வருகை பத்தின தீர்க்கதரிசன வசனங்க. நீங்கள் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களில் பூமி அதிர்ச்சிக்கு தப்பி ஓடினது போல ஓடி போவீர்கள். பாத்தீங்களா, நீங்க வந்து ஓடி போவீங்க. எப்படி ஓடி போவீங்க அப்படின்னாக்கா, உசியாவின் நாட்கள்ல வந்து நிலநடுக்கம் வந்துச்சு இல்லைங்களா, அப்ப நீங்க எப்படி ஓடி போனீங்களோ அதே மாதிரி ஓடி போவீங்க. அந்த சமயத்துல கர்த்தராகிய இயேசு Christ வருவாருன்ட்டு வசனம் இருக்குதுங்க. என் தேவனாகிய கர்த்தர் வருவார், தேவரீரோட எல்லா பரிசுத்தவான்களும் வருவார்கள். பாத்தீங்களா, தேவனும் வருவார், பரிசுத்தவான்களும் வருவாங்க அப்படின்ட்டு இருக்குது. ஸோ உசியாவின் நாட்கள்ல நடந்த அந்த நிலநடுக்கம் அவ்வளோ பெருசா இருந்ததுனால தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாருங்க. பத்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏசாயா தீர்க்கதரிசி பத்தி நமக்கு நல்லாவே தெரியுங்க. ரொம்ப பெரிய தீர்க்கதரிசி இல்லைங்களா. இயேசு Christ வின் முதலாம் வருகை பத்தி எழுதியிருக்கிறாரு.
இயேசு Christ வின் இரண்டாம் வருகையை பத்தி கூட இருக்குதுங்க. இயேசு Christ வோட ராஜரீகம் எப்படி இருக்கும் இந்த பூமியிலன்றத பத்தி கூட எழுதியிருக்கிறார் இல்லைங்களா? அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி இவரு. இவரோட குடும்பத்தை பத்தி நம்ம பார்க்கலாங்க. இவரோட மனைவி யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் ஒரு தீர்க்கதரிசி. அவங்கள பத்தி நம்ம ஏசாயா 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல பார்க்கலாம். நான் தீர்க்கதரிசி யானவளை சேர்ந்த போது அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி மகர் ஷலால் அஷ்பாஸ் என்று அவனை பேரிடு என்று சொன்னார். பாத்தீங்களா? இப்போ அவர் வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு தீர்க்கதரிசிங்க, அவங்க மனைவி. அவங்களுக்கு வந்து ஒரு மகன் பிறக்கிறார். அந்த மகன் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மகர் ஷலால் அஷ்பாஸ். Bible லே லென்த்தியான பேருங்க, ரொம்ப பெரிய பேர் யாருனாக்கா ஏசாயாவோட பையன் பேர் தாங்க, மகார் ஷலால் அஷ்பாஸ். இன்னொரு மகனும் பிறந்திருக்கிறாங்க. அவரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா செய்யார் யாசுப் என்ற பெயருங்க. அவரை பத்தி ஏசாயா 7ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல நம்ம பார்க்கலாங்க. Isaiah chapter 7 verse 3. அப்பொழுது கர்த்தர் ஏசாயாவை நோக்கி, நீயும் உன் மகன் செய்யார் யசுப்புமாக வண்ணார் துறை வழியில் உள்ள மேற்குளத்து மதகின் கடைசி மட்டும் ஆகாசுக்கு எதிர்கொண்டு போய். பாத்தீங்களா, ஆகாஸ் ராஜா கிட்ட போய் பேச சொல்றாரு இல்லைங்களா? அந்த மகனோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா செய்யார் யசுப். இதுதான் வந்து ஏசாயா குடும்பத்தை பத்தி இருக்கின்ற வசனங்கள். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த வார்த்தைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனோட சித்தம் இருந்தால் கூடி சீக்கிரம் இன்னொரு காணொலியில இன்னும் நிறைய ஆச்சரியமான விஷயங்களோட சந்திக்கலாம். Thank you so much. நீங்க கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்க. தேவனோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Amen.